அஞ்சரை டு பதினொன்னு வியாழக்கிழமை karungalpalaiyam வந்துருங்க சந்தைய சந்தைக்கறி சாப்பிட. பாத்துக்கங்க குடல் கறி எப்படி இருக்கு, நல்லா எல்லாமே ஆவி பறக்க பறக்க இருக்கு. கிராமத்து முறையில சொல்லணும்னா அரைச்சு விட்ட நாட்டுக்கோழி குழம்புன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இங்க ரொம்ப பிடிச்சது என்ன? என்ன கறி?
குடலு, மட்டன்.
ஆஹ் மட்டனு.
புரட்டாசி முடிஞ்சிட்டா கோழிக்கறி குடல் சாப்பிடுவோம்.
ஆஹ் கோழி கறி குடல் கறி புரட்டாசி முடிச்சுட்டு ஐயா சாப்பிடுவாரு. குடல் குழம்பு இங்க பாத்துக்கோங்க எப்படி ஆவி பறக்க பறக்க சுட சுட சூப்பரா இருக்கு குடல் குழம்பு. எருமை தயிர், அப்படி கெட்டியான எருமை தயிர் செம்ம ஃபேமஸ். நல்லா பெரிய பெரிய பீஸா போட்டு செஞ்சிருக்கலாம்ல இவங்க. ஆனா பாருங்க எவ்வளவு குட்டி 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 பீஸா போட்டிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க.
ஆட்டுக்கறி நல்லா இருக்கு.
ஆஹ்
இது வந்து கோழிக்கறி கொஞ்சம் எலும்பாக வரும்.
ஆஹ் நாட்டுக்கோழின்றதுனால கொஞ்சம் எலும்பா வரும்.
நாட்டுக்கோழினா கொஞ்சம் எலும்பாக வரும்.
அண்ணன் வந்து கல்லுல நாட்டுக்கோழி வந்து ஃப்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. இங்க பாருங்க, இந்த பக்கம் வந்து குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது. ஆட்டு குழம்பு, ஆட்டுக்கறி குழம்பு வந்து கொதிச்சிட்டு இருக்கு. வணக்கம் தலைவா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம Media Pattathari சேனல்ல நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கிறோம். ஈரோடு karungalpalaiyam மாட்டு சந்தை அப்படின்னு சொன்னாவே விவசாயிகள், வியாபாரிகள் மொத்த பேருக்குமே இந்த சந்தையை பத்தி நல்லாவே தெரியும். ஏன்னா மாடு வாங்குறவங்க விக்கிறவங்கன்னு கிட்டத்தட்ட வாரத்துல ஒரு நாள் மட்டும் புதன்கிழமை நைட்ல ஆரம்பிச்சு வியாழக்கிழமை ஃபுல்லா நடக்கிற இந்த மாட்டு சந்தையில ஒரு நாளைக்கு மட்டும் ஐம்பதாயிரம் மாடுகள் வந்து வருது. அப்படியே சுத்தி பாருங்களேன் எப்படி இருக்குதுன்னு. வா, எத்தனாயிரம் மாடுகள் பாருங்க, வாங்குறவங்க விக்கிறவங்கன்னு. நீங்க எந்த ஊரு மாடா இருந்தாலும் சரி, காங்கேயம் மாடு இல்ல மணப்பாறை மாடு, நல்லா ஃபேமஸான மாடு எதுவா இருந்தாலும் சரி, பசு மாடு, காளை மாடு, எருமை மாடுன்னு நீங்க கண்ணுக்குட்டியில இருந்து பெரிய மாடு வரைக்கும் நீங்க வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா இந்த karungalpalaiyam மாட்டு சந்தைக்கு வரலாம். இங்க நமக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இந்த karungalpalaiyam மாட்டு சந்தையில சந்தைக்கறி சாப்பாடு ரொம்ப ரொம்ப ஃபேமஸுங்க. இப்ப அதை சாப்பிட்டு பாக்குறதுக்காக தான் நம்ம இங்க வந்திருக்கோம். நான் பாருங்க ஹோட்டலுக்கு முன்னாடி தான் நின்னுட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட காலையில ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு பதினோரு மணி வரைக்கும் நான் ஸ்டாப்பா வந்து சாப்பாடு, இட்லி, தோசைன்னு வந்து இங்க ஆஹ் ஆட்டுக்கறி, அப்புறம் நாட்டுக்கோழி குழம்பு, குடல் கறி எல்லாம் சூப்பரா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே உள்ள வாங்க, போய் சாப்பாடு எப்படி இருக்குன்றத பாக்கலாம். இங்க பாருங்க, நம்ம கடைக்குள்ள வந்துட்டோம். நல்லா பரபரப்பா வியாபாரிகள் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க பாருங்க. கடையே வந்து இப்பதான் வந்து செம பரபரப்பா இருக்கு. இன்னும் ஒரு ஒரு மணி நேரத்துல நல்லா களை கட்ட ஆரம்பிச்சிடும். ஏன்னா டைம் இப்பதான் ஏழு மணி ஆகுது. இவங்க விடிய காலைல மூணு மணிக்கெல்லாம் ஆடு உரிச்சு கறியெல்லாம் சமைச்சு ஒரு அஞ்சு மணில இருந்தே சாப்பாடு போட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்படியே இந்த பக்கம் பாருங்க, இங்க பாருங்க, அண்ணன் வந்து கல்லுல நாட்டு கோழி வந்து ஃப்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு. இங்க பாருங்க, ஆஹா, நல்லா வாசனை வந்து சந்தைக்கே மணக்கிற அளவுக்கு வேற லெவல்ல வந்து ஃப்ரை பண்ணிட்டு இருக்கிறாரு அண்ணன். நாட்டுக்கோழி ஃப்ரை சூப்பரா இருக்கு. இந்த பக்கம் பாருங்க, அடுப்பு பாருங்க, இங்க வாங்களேன்.
ஆஹா, இந்த சந்தைக்கறின்னு நம்ம வந்துட்டாவே அடுப்பு அப்படியே பாரம்பரிய முறையில அப்படிதாங்க இருக்குது அடுப்பு பாக்குறதுக்கே. இந்த பக்கம் வந்து குழம்பு கொதிச்சிட்டு இருக்குது, ஆட்டு குழம்பு, ஆட்டுக்கறி குழம்பு வந்து கொதிச்சிட்டு இருக்கு. இதுல என்ன வச்சிருக்கிறாங்கன்னு தெரியலையே. ஆஹ் ரசம். அந்த பக்கம் சாதம் வந்து வெந்துட்டு இருக்கு. குழம்பு, ரசம், சாதம்னு இங்க எல்லாம் வச்சிருக்கிறாங்க. அப்படியே உள்ள வாங்க, நம்ம அந்த குடல் கறி எல்லாம் உள்ளதான் வச்சிருக்காங்க. இங்க போய் பாப்போம். அங்க பாருங்க, எடுத்து ஊத்துறாங்க. இது இது என்ன குழம்புமா?
இது சைவ குருமா.
அக்கா, இது சைவ குருமா.
ஆஹ் சைவ குருமா.
ஆ இது வந்து நாட்டுக்கோழி.
ஓகே. நாட்டுக்கோழி குழம்பு.
ஆ
ஆஹா, இங்க பாத்துக்கோங்க, நாட்டுக்கோழி குழம்பு நல்லா குட்டி குட்டியா பீஸ் போட்டிருக்காங்க. நாட்டுக்கோழி பார்க்கவே சூப்பரா இருக்கு.
இது வந்து குடல்.
குடல், குடல் குழம்பு பாத்துக்கங்க.
ஆ
அடடா அடடா, குடல் குழம்பு இங்க பாத்துக்கங்க, எப்படி ஆவி பறக்க பறக்க சுட சுட சூப்பரா இருக்கு குடல் குழம்பு.
இது வந்து இட்லி.
இட்லி
இட்லி வந்து இப்போ முடிய போகிற ஸ்டேஜ் வந்துருச்சு.
முடிய போற ஸ்டேஜ் ஆயிடுச்சு இட்லி. ஓகே.
இது வந்து சாப்பாடு.
சாதம்.
ம் இது வந்து தயிர்.
ஓகேண்ணே, ஓகே. தயிர் இங்க ஃபேமஸே எருமை தயிர்.
எருமை தயிர்.
ஓகே, எருமை தயிர், அப்படி கெட்டியான எருமை தயிர் செம்ம ஃபேமஸ். வாங்க, சூப்பரா நல்லா சுட சுட நம்ம சைவம் வேணும்னாலும் சரி, அசைவம் வேணும் வேணும்னாலும் சரி, ரெண்டுமே வந்து வச்சிருக்காங்க. ஏன்னா இது புரட்டாசி மாசம் அப்படின்றதுனால சைவமும் வச்சிருக்கிறாங்க. ஐயா, சந்தைக்கறி சாப்பாடு எப்படி இருக்கும் சொல்லுங்க.
எல்லாம் நல்லா இருக்குதுங்க.
ஆ, என்ன சாப்பாடு இங்க உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
நாங்கள் இப்போ புரட்டாசி மாதம் சைவம் தான் சாப்பிட்றோம்.
ஆ ஆ
புரட்டாசி முடிஞ்சிட்டால் கோழிக்கறி குடல் சாப்பிடுவோம்.
கோழிக்கறி, kudal kari புரட்டாசி முடிச்சுட்டு ஐயா சாப்பிடுவாரு. இப்ப புரட்டாசின்றதுனால ஐயா வந்து சைவம் சாப்பிட்டுட்டு இருக்கிறாரு.
சைவம் தான்.
சரி சரி சரி. இப்ப வந்து நம்ம நிக்கிறதே அண்ணனுடைய கடை தான். அண்ணன் வணக்கம், உங்க பேர் என்ன?
வணக்கம் வணக்கங்க. ஜெகநாதன்.
ஓகே, ஜெகநாத அண்ணன் கடைக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கோம்.
ம்
அண்ணன் சொல்லுங்க, நம்ம கடையை பத்தி டைமிங் என்ன, என்னென்ன கறி கிடைக்கும் என்னன்னு சொல்லுங்க.
கண்ணு, இன்னைக்கு வியாழன் காலையில் அஞ்சரை டு பதினொன்று முட்டு நாட்டுக்கோழி குடல் மட்டன் முட்டை பணியாரம் புரோட்டா தோசை ஆம்லெட் ஐட்டம் எல்லாமே, முட்டை ஐட்டத்தில் எல்லாமே, மட்டன் ஐட்டத்தில் எல்லாமே.
ஆ ஆ சரி. ஆ ஆ சரி. ஆ
கண்ணு, இது நம்ம அப்பா, அப்பாவுக்கு மேலே தாத்தா, இதெல்லாம் லைனாக அப்படியே வந்துட்டு அதெல்லாம்.
தலைமுறை தலைமுறையா இருக்குது.
ஆமாம், கேட்டுக்க.
ஓகே, சூப்பர்.
எத்தனை எத்தனை வருஷம்? ஏ மூக்குத்தி, எத்தனை வருஷமா கேட்குறாங்க?
நாற்பது வருஷமா இருக்குதா?
ம் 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 ஆமாம்
ஆஹா, அந்த காலத்துல இருந்து எல்லா சந்தையிலயும் கடை போட்டுட்டு இருக்கிறாங்க. டைமிங் சொல்லுங்க, நம்ம கடை டைமிங். சாப்பாடு சாப்பிட வர்றதுன்னா எத்தனை மணில இருந்து வரலாம்?
கண்ணு, காலையில் அஞ்சரை அஞ்சரை டு பதினொன்று சந்தை. பதினோரு மணிக்கும் போது சந்தை க்ளோஸ் ஆயிடும் ஈரோடு.
சந்தை க்ளோஸ் ஆயிடும்.
ஆமாம் ஆமாம்.
அஞ்சரை டு பதினொன்னு வியாழக்கிழமை karungalpalaiyam வந்துருங்க சந்தைய சந்தைக்கறி சாப்பிட.
ம்
அண்ணா வணக்கம், உங்க பேரு?
வணக்கம், குப்புசாமி.
ஓகே, நீங்க வியாபாரியா?
வியாபாரி.
ஓ சரி. எந்த ஊர் மாடுன்னு நீங்க கொண்டு வரீங்க?
நாங்கள் எடப்பாடி.
எடப்பாடி மாடு.
ஆமாம், எடப்பாடியிலேருந்து கொண்டு வரோம்.
சரி, எத்தனை வருஷமா நம்ம அண்ணன் கடைக்கு வரீங்க?
இன்னும் நான் இப்போ முப்பது வருஷம், என்னோடய சரித்திரத்தில் முப்பது வருஷம் மேலே தான் இருக்கு.
அப்பாடி.
ம் சாப்பாடு சூப்பராக இருக்கும்.
ஓகே, இங்க சாப்பாடு எப்படி இருக்கும்? சாப்பாடு சூப்பரா இருக்கும்
எங்கேயுமே எதுவுமே இங்கே அதை தவிர எங்கேயும் போகிறதே இல்லை.
அப்படிங்களா? ஓகே. ஆட்டுக்கறி நல்லா இருக்குமா இல்ல கோழிக்கறி நல்லா இருக்குமா, என்ன நல்லா இருக்கும்?
ஆட்டுக்கறி நல்லா இருக்கு.
ஆ
இது வந்து கோழிக்கறி கொஞ்சம் எலும்பாக வரும்.
ஆஹ் நாட்டுக்கோழின்றதுனால கொஞ்சம் எலும்பா வரும்.
நாட்டுக்கோழினா கொஞ்சம் எலும்பாக வரும். என்ன ஆட்டுக்கறி வந்து எலும்பு அதிகமாக வராது.
சரி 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 சரி, ஓகே.
ஓகே, நம்ம வந்து காலையில ஏழு மணிக்கெல்லாம் சந்தைக்கறி சாப்பாடு சாப்பிடுறதுக்காக ஆயத்தமாயிட்டோம். இங்க வந்துட்டு நீங்க பாத்தீங்கன்னா இட்லி இருக்கு, தோசை இருக்கு, சாப்பாடு இருக்கு, அதுக்கு தொட்டுக்க குடல் கறி, நாட்டுக்கோழி, அப்புறம் மட்டன் குழம்புன்னு எல்லாமே வந்து வச்சிருக்காங்க. ஆனா நம்ம வந்து இங்க வர்றதுக்கான காரணம் என்னன்னா, காலையில ஆறு மணிக்கு அஞ்சரை மணில இருந்தே வந்து சுட சுட வடிச்ச சாதத்தோட அந்த கறியெல்லாம் கிடைக்குதுன்றதுனாலதான் இங்க வரோம். சோ இங்க வந்து நான் டிஃபன் கண்டிப்பா சாப்பிட மாட்டேன், சாப்பாடு சாப்பிடுறதுக்காக தான் வந்திருக்கேன். இங்க எப்படி இருக்குன்றதை சாப்பிட்டு பாத்துருவோம். கறி மட்டும் இங்க வைங்கண்ணே, குழம்பு இல்லாம. ஓகேண்ணே, குழம்பு அப்புறம் கேக்குறேன் நானு, அப்புறம் கொண்டு வாங்க. ஓகே, நாட்டுக்கோழி நமக்கு வச்சுட்டாங்க. அடுத்து வந்து குடல் கறி. ஓகே, குடல் கறி. அடாடாடா, சூப்பரான ஒரு குடல் கறி. நான் பாத்துக்கங்க, குடல் கறி எப்படி இருக்கு, நல்லா எல்லாமே ஆவி பறக்க பறக்க இருக்கு. சாப்பாடுல இருந்து கறியில இருந்து எல்லாமே சுட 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 நீங்க சாப்பிடலாம். நாட்டுக்கோழி குழம்பா? ஓகேண்ணே, ஊத்துங்கண்ணே ஊத்துங்கண்ணே. ஆஹா, ஓ தனியா ஒருத்தவங்களுக்கு ஆர்டர் வந்ததுல எனக்கு கொஞ்சம் ஊத்துறீங்க. Okay okay, super super. பாருங்க, தனியா ஆர்டர் கொடுத்து எனக்கு இவ்வளவு நாட்டுக்கோழி குழம்பு வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. இருங்க, கொதிக்குது, இப்ப கையை வச்சு நம்மளால சாப்பிடவே முடியாது. ஆனா ஒரு குழம்பு கலக்கி நல்லா வேக சொல்லி, ஆஹ் ஓகேவா, நல்லா வேக வச்சு கொடுக்க சொல்லுங்க. ஓகே, சூப்பரா வந்து ஒரு குழம்பு கலக்கி வந்து வேக சொல்லி கொடுக்க சொல்லியிருக்கேன். இங்க பாருங்களேன், ஆவி பறந்துகிட்டு இருக்கு இந்த சாப்பாட்டுல. சீக்கிரம் ஆறு, சீக்கிரம் ஆறு, சாப்பிடணும் சாப்பிடணும். முட்டை கலக்கியும் வந்தாச்சு. நம்ம வந்து நல்லா வேக வச்சு கேட்டதுனால சூப்பரா வேக வச்சு கொடுத்துட்டாங்க. ஆஹா, எத்தனை இருக்கிறது என் தட்டில். ஓகே, நான் சாப்பிட ஆரம்பிக்க போறேன், வாங்க சாப்பிடலாம். ஆஹா, நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் ஆற வச்சாலும் இன்னும் கொதிக்குது சாப்பாடு. டடடடா, அருமையா இருக்கே தலைவா பார்க்கும் போதே. இங்க பாருங்க, அப்படி நாட்டுக்கோழி குழம்பு அப்படி பிசைஞ்சு இப்படி எடுக்கணும், இப்படி சாப்பிடணும் பாத்துக்கங்க. அடா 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 அடா, என்ன ஒரு டேஸ்ட்டுங்க, சூப்பரா இருக்கு. இதை வந்து கிராமத்து முறையில சொல்லணும்னா அரைச்சு விட்ட நாட்டுக்கோழி குழம்புன்னு சொல்லுவாங்க. நல்லா மசாலாலாம் வந்துட்டு நல்லா வதக்கிட்டு ஆட்டு உரல்ல போட்டு ஆட்டி தேங்காவெல்லாம் சேர்த்து நிறைய சூப்பரா நல்லா தண்ணி குழம்பு மாதிரி செய்வாங்க. வேற லெவல் டேஸ்ட்ல இருக்கு. ஐயோ, நாட்டுக்கோழி இப்படிதாங்க சாப்பிடணும். நல்லா தண்ணி குழம்பா அப்படி சூப்பரா. இங்க பாருங்க, அப்படி எடுத்து உம் மணக்க மணக்க அந்த காரம் உப்பு அல்டிமேட்டான ஒரு டேஸ்ட்ல இருக்கு. நாட்டுக்கோழி குழம்பு ஊத்தி சாப்பிட்டாச்சு. இப்ப நாட்டுக்கோழி கறி சாப்பிடுவோம் வாங்க. அடடா, எப்படி வெந்திருக்கு பாருங்கங்க, சூப்பரா அப்படி பஞ்சு பஞ்சா வெந்திருக்கு. இங்க பாருங்க, கறியை பிச்சா அப்படி பிச்சுட்டு வருது நாட்டுக்கோழி, சூப்பரா இருக்கு. அதான் எலும்போட தான் இருக்கும் நாட்டுக்கோழி கறி. வாடா வாடா மாப்பிள்ள, சூப்பரா இப்ப சாப்பிட போறோம்.
இப்படி நாட்டுக்கோழி கறிய அப்படி அந்த சாதத்தோட இப்படி சேர்த்து இத பாருங்க, இப்படி வச்சு அப்படி இப்படி எடுத்து
சாப்பாடா? சாம்பார்
அருமையா வந்திருக்கு. செம்மையா இருக்குங்க கறி. எவ்வளவு குட்டி குட்டி பீஸா போட்டிருக்காங்க பாருங்களேன். சந்தைக்கறி சாப்பாடு தானே, நல்லா பெரிய பெரிய பீஸா போட்டு செஞ்சிருக்கலாம்ல இவங்க. ஆனா பாருங்க எவ்வளவு குட்டி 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 பீஸா போட்டிருக்காங்க பாருங்க. இங்க பாருங்க, அந்த அந்த எலும்போட சாப்பிடணும். இந்த பாருங்க, இந்த எலும்போட சாப்பிட்டாதான் நாட்டுக்கோழி வந்து நெஞ்சு சளிக்கெல்லாம் அவ்வளவு நல்லது. அப்படி எலும்போட கடிச்சு சாப்பிடலாம். உம்
குடல் குடல்
வேற லெவல்ல டேஸ்ட் சூப்பரா இருக்கு நாட்டுக்கோழி குழம்பு. கறி அப்படி வெந்திருக்கு. அந்த மசாலா ஃபுல்லா அந்த கறியில சார்ந்து நல்லா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் அந்த அடுப்புலயே கடந்த குழம்பு. அது என்ன டேஸ்ட்ல இருக்கும் பாத்துக்கோங்க. அப்படியே வாங்க நம்ம இப்போ இந்த குடல் கறி சாப்பிடுவோம். இந்த சாதத்துக்கு அந்த குடல் கறிய அப்படி எடுத்து அதுல போட்டு அந்த குடல் கறியோட அந்த சாதத்தை அப்படி ஒரு பெச பிசைஞ்சு கறியும் சோறுமா சாப்பிட்டோம்னா சும்மா அப்படிதான் இருக்கும். ஓகேங்க, பாத்துக்கோங்க. கறியும் சோறும் சேர்ந்து இங்க பாத்துக்கோங்க. உம் ஐயோ, நாட்டுக்கோழி குழம்பை விட குடல் கறி சரியான டேஸ்ட்ல இருக்குங்க. அப்படிதான் இருக்கு. ஐயாவும் வந்து குடல் கறி தான் வாங்கி சாப்பிடுறாரு. ஐயாட்ட கேட்போம். ஐயா எப்படி இருக்கு குடல் கறி?
சூப்பரா இருக்கு.
செம்மையா இருக்கா?
செம்மையா செம ஆமா, வியாபாரி.
நீங்க நீங்க வியாபாரியா? ஓகே, எத்தனை வருஷமா வரீங்க இந்த கடைக்கு?
பத்து வருஷமா இருக்கும்.
பத்து வருஷமா? சூப்பர். உங்களுக்கு இங்க ரொம்ப பிடிச்சது என்ன? என்ன கறி?
குடல், mutton.
ஆ, Mutton. Okay, super. செம்மையா இருக்குல்ல குடல் கறி?
ஆ, சூப்பர்.
ஆஹா, வேற லெவல்ல இருக்கு குடல் கறி. ஐயா குடல் கறி வாங்கி சாப்பிடுறாரு. இப்படி ரசிச்சு ருசிச்சு நம்மளும் சாப்பிட்டு பார்ப்போம். நான் சாப்பிட்டேன், அப்படிதான் இருக்கு குடல் கறி. இங்க பாருங்க, சூப்பரான ஒரு முட்டை கலக்கி, நல்லா வேக வச்ச கலக்கி, அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்ப இதை வந்து அப்படியே பிச்சு சாப்பிடலாம். ஓகேவா? இங்க பாருங்க எப்படி எப்படி சூப்பரா வெந்து வேக வச்சு கொண்டு வந்திருக்காங்க பாருங்க அந்த முட்டை கலக்கிய. உம் எனக்கு என்னமோ இது முட்டை பணியாரம் மாதிரியே இருக்கு. சரியான டேஸ்ட்ல இருக்கு. ரவுண்டா இருந்தா பணியாரம், நார்மலா இருந்தா omelette, half boil, full boil என்ன வேணாலும் சொல்லலாம். பட் இது கலக்கி நல்லா வேக வச்சது செம்மையான டேஸ்ட்ல இருக்கு. இது அப்படியே சாப்பிடக்கூடாது. இங்க பாருங்க, இந்த நாட்டுக்கோழி குழம்பு இங்க போட்டிருக்காங்கல்ல, இதுல நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி அப்படி இப்படி உடைச்சு விட்டு இந்த நாட்டுக்கோழி குழம்போட அப்படி இப்படி எடுத்து இதை அப்படி இங்க வச்சிருங்க. இந்த கறியை இங்க எடுங்க. நல்லா பீஸா எடுக்கணும், எலும்பு இல்லாம. அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாயில வந்து எலும்பு படக்கூடாது. இங்க பாத்துங்க, நாட்டுக்கோழி கறியை அப்படி எடுத்து அந்த கலக்கியோட அப்படி சேர்த்து உம் சரியான டேஸ்ட். ஆஹா, அந்த குழம்புல இருக்கிற மசாலுக்கும் இந்த கலக்கி அப்படி ராவா இருக்கிறதுக்கும் அற்புதமா இருக்கு. வேற லெவல்ல அல்டிமேட்டா இருக்கு. வருது வருது. அண்ணா, ஆஹா, ஐஸ்கிரீம் மாதிரி கொண்டுட்டு வந்து வச்சுட்டு போயிட்டாரு. எருமை தயிர் ஏன் தெரியுமா எவ்வளவு டேஸ்டா இருக்கு? ஃபேட் அதிகம் இதுல. ஆனா இது எல்லாமே குட் கொலஸ்ட்ரால் தான். நீங்க அவ்வளவு நல்லா இருக்கும், அவ்வளவு சூப்பரா செம்மையா சாப்பிடலாம். அப்படி எருமை தயிர் அப்படி எடுத்து அப்படி சாதத்துல இப்படி பிசைஞ்சு எப்படி இருக்கு பாருங்களேன், நல்லா கெட்டியா. அடடடடடா. கொஞ்சம் அப்படி இப்படி உப்பு சேர்த்து அடடடடா. வெறுசா அந்த எருமை தயிர் மட்டும் சாப்பிடக்கூடாது. இங்க பாருங்க, இந்த நாட்டுக்கோழி எல்லாம் எதுக்கு வாங்கி வச்சிருக்கிறோம்? இதை இந்த எருமை தயிர்ல அப்படி சேர்த்து அந்த தயிர் சாதத்தோட இந்த நாட்டுக்கோழி அப்படி வச்சு உம் உம் ஏழு மணிக்கு யாருங்க தருவாங்க இப்படி ஒரு சூப்பரான சாப்பாடு? karungalpalaiyam மாட்டு சந்தைக்கு வாங்க, நம்ம ஜெகநாத அண்ணன் கடையில ஒரு விருந்தே சாப்பிட்டு போலாம். அப்படிதான் இருக்கு தயிர் சாதம். சரியான டேஸ்ட்ல சூப்பரா இருக்குதுங்க. உம் உம் வேற லெவல் அல்டிமேட்டா செம்மையா இருக்கு. இந்த சந்தைக்கு வியாபாரிகள் மட்டும் இல்லாம பொதுமக்கள் அவ்வளோ பேர் வந்து சாப்பிட்டுட்டு போறாங்க. மதிய சாப்பாட்டுக்கும் இங்க வந்து வாங்கி பார்சல் எடுத்துட்டு போறாங்க. கண்டிப்பா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து தமிழ்நாட்டிலேயே ஒரு மிகப்பெரிய மாட்டு சந்தை. நீங்க சூப்பரா இருக்கும் சாப்பாடு சாப்பிட வர்றவங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்குமே நான் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஏன்னா நான் வந்து ர- ரொம்ப ரசிச்சு ருசிச்சு செம்மையா வந்து சாப்பிட்டுருக்கேன். வேற லெவல்ல அல்டிமேட்டான டேஸ்ட்ல இருந்தது. குடல் கறியா இருந்தாலும் சரி, நாட்டுக்கோழி கறியா இருந்தாலும் சரி, இல்ல இந்த முட்டை கலக்கியா இருந்தாலும் சரி, எருமை தயிர் அல்டிமேட் அல்டிமேட் வேற லெவல் டேஸ்ட். உண்மையாவே நீங்களும் இதை பார்த்து நல்லா ரசிச்சிருப்பீங்க, சந்தோஷப்பட்டிருப்பீங்க. நீங்களும் இதே மாதிரி சாப்பிடணும்னா கண்டிப்பா வாங்க, இங்க வந்து சாப்பிட்டுட்டு போங்க. இந்த வீடியோவை நான் இதோட நிறைவு செஞ்சுக்கிறேன். இதே மாதிரி இன்னும் பல சூப்பரான வீடியோஸ்ல உங்க எல்லாரையுமே நான் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you தலைவா.